அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 20 2008, காலை 10 மணி. முழுமுதற்பொருளான இறைவன் மீது நாட்டம் கொண்டுள்ள இதயங்களை ஆன்ம விடுதலை அடையச் செய்வதற்கென்றே உருவாக்கப்பட்டுள்ள ஒரு அழகான பாதையை நீ பின்பற்றி வருகிறாய். வெறும் சடங்கு சம்பிரதாயங்களிலிருந்தும் மிதமிஞ்சிய விஷயங்களிலிருந்தும் விடுபட்டுள்ள இந்த வழிமுறை, மனிதர்களின் நலனுக்காக இப்பூமியில் விரிவடைந்து வருகிறது. கேட்கப்படாவிடினும் எப்போதும் எழுந்து கொண்டிருக்கும் ஆன்மாவின் அழைப்பிற்கும், மனிதர்களின் தீவிர ஆர்வத்திற்கும் இடையில் அவர்கள் நார் நாராக கிழிபட்டு சதா அலைந்து கொண்டிருக்கின்றனர். பாபுஜி. ஆனால் நம் இதயங்கள் அவற்றை செவிமடுக்கின்றன. தெய்வீக அருளாசியால் நாம் வெற்றி கொள்ளப்படும் இத்தருணத்தில் அவை ஐக்கியமாகின்றன. நம் அன்பிற்குரியவர் அதை ஏதுவாக்குகிறார். வார்த்தைகள் முக்கியமற்றவை எனினும், ஈடு இணையற்றி இத்தகைய உள்முக தூண்டல்களின் வெளிப்புற அடையாளமாக அவை விளங்கவில்லையா? இவ்வாறு ஒரு ஆன்மா மூல ஆதாரத்தில் தனது தாகத்தை தணித்து கொள்ளும்போது, அன்பு எனும் இந்த அரிதான சக்தியை தவிர்த்து, எஞ்சியிருப்பவை அனைத்துமே வீணானவையாக தோன்றுகின்றன. திறந்ததொரு இதயத்தை, அதிகப்படியான ஆர்ப்பாட்டங்கள் ஏதுமின்றி, அது ஆட்கொண்டு, அதற்கான உண்மையான பரிமாணத்தை வழங்குகிறது. இவ்வாறு இத்தகைய தனித்துவம் வாய்ந்த தருணங்கள் அனுபவிக்கப்பட்டு, தங்களை உள்முகமாக ஊக்குவிக்கின்ற அவரது தெய்வீக இதயத்திற்கு காணிக்கையாக வழங்கப்படுகின்றன.